புரட்சி புயல் வைகோ அவர்களின் அரசியல் சூறாவளி மறுமலர்ச்சி திமுகவுடைய தலைமை நிலைய செயலாளர் துரை வைகோ அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்வார்.
வீரபாண்டிய கட்டபொம்மனின் புகழ், வீரபாண்டிய கட்டபொம்மனின் புகழ், வீரபாண்டிய கட்டபொம்மனின் புகழ், வீரன் சுந்தரலிங்கத்தின் புகழ், தானாதி பிள்ளையின் புகழ், வெள்ளியத்தேவனின் புகழ், தியாக செம்மல்களின் புகழ், வீரபாண்டிய கட்டபொம்மனின் புகழ், வீரபாண்டிய கட்டபொம்மனின் புகழ், வீரபாண்டிய கட்டபொம்மனின் புகழ்.
ஐயா கொஞ்சம் ஓரம் வாங்க ஐயா.
தென் தமிழ்நாட்டின் விடுதலைக்காகவும் நம் மக்களின் உரிமைக்காகவும் தன் உயிரை துச்சமாக நினைத்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி இந்திய விடுதலை போராட்டத்திற்கு ஒரு முதல் எடுத்துக்காட்டாக, ஒரு உந்துதலாக விளங்கினார் பாஞ்சை வேந்தன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். அவர் மறைந்தாலும் அவர் ஊட்டிய அந்த வீர உணர்ச்சி மறையவில்லை. 200 ஆண்டுகள் கழிந்தாலும் அவருடைய வீர வரலாறு மறையவில்லை. வீரபாண்டிய கட்டபொம்மனினுடைய வாழ்க்கை வரலாறு தியாகத்தையும் வீரத்தை மட்டும் பிரதிபலிக்கவில்லை, சமூக ஒற்றுமையையும் பிரதிபலித்தது. தன்னுடைய தளபதிகள் வீரன் சுந்தரலிங்கம், வெள்ளையத்தேவன், தானாதி பிள்ளை அவர்கள் துணையுடன் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி அன்றைய நாளிலே சமூக ஒற்றுமைக்கு வித்திட்டவர் நமது மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். அவருடைய புகழ், அவருடைய தியாகம், அவருடைய வீரம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்த நாடே அறிய வேண்டும் என்ற காரணத்திற்காக எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் வீரபாண்டியன் கட்டபொம்மன் அவர்களுக்கு தபால் தலை வெளியிடுவதற்கு காரணமாக இருந்தவர். இன்றைய அந்த மன்னரின் 265வது பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவச் சிலைக்கு எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம்.